நான் தான் தலையிட்டு ரெண்டு நாடுகளோடையும் பேசி சண்டை நிறுத்தத்தை கொண்டு வந்தேன். அது மட்டும் இல்லாம இந்த சண்டை நிறுத்த ப்ரப்போசலுக்கு நீங்க வந்து ஏத்துக்கலைன்னு சொன்னா வர்த்தக ரீதியான நிர்பந்தங்களை அமெரிக்கா உங்களுக்கு தரும் அப்படின்னு மிரட்டி தான் இந்த முடிவுக்கு அவங்கள வர வச்சேன்னு சொன்னார். அமெரிக்கா இப்படி தலையிட்டது உண்மை அப்படின்னா அதனுடைய விளைவுகள் என்ன? காஷ்மீரை சர்வதேச பிரச்சனையாக மாற்ற வேண்டும். அது வந்து ஒரு இருதரப்பு இரு நாடுகள் பேசுகிற விஷயம் என்கிற கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க கூடாது. இது வந்து உலக அரங்குல மேடை ஏத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில அடிக்கடி அவங்க வந்து காஷ்மீர் இஷ்யூவை இன்டர்நேஷனலைஸ் பண்ணுவதற்கு தான் அவங்க வந்து தொடர்ந்து முயற்சிப்பாங்க. இப்போ வந்து ட்ரம்ப் அவர்கள் சொன்னது ஒரு பேச்சுக்கு உண்மைதான் என்று வைத்து கொண்டால், அதுக்கு இந்தியா ஆமா நடந்தது என்று ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கும்னா, சிம்லா உடன்படிக்கை மீறல் அல்லது காஷ்மீர் இருதரப்பு பிரச்சனை அல்ல, ஒரு சர்வதேச பிரச்சனை என்று பாகிஸ்தான் சொல்லுவதையும் நாம ஏத்துக்கிற மாதிரி ஆகி போயிடும். இராணுவ நடவடிக்கை என்பது பாகிஸ்தான்ல சொல்ல முடியாத அளவுக்கு பேரழிவை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லி வெறும் சமூக ஊடகத்தினுடைய ஒரு பகுதி மட்டுமல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அந்த தவறான பிரச்சாரத்தை கையில எடுத்தாங்க. நடந்ததாக மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் சொல்லுகிற விஷயம் வந்து உண்மையிலேயே அவுட்ரேஜியஸ் அப்படிங்கிற வார்த்தையை தான் அந்த தலையங்கம் பயன்படுத்தி இருக்கு. சர்வதேச அளவுல இந்தியாவினுடைய அந்தஸ்தை சரித்தது ஏன்னா அவ்வளவு பொய்யான செய்திகள் போனது அப்படிங்கிறதும் இதுக்குள்ள இருக்கு. இந்திய மட்டத்துல ராஜ்ய ரீதியாக முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை, அதில் ஏற்பட்ட தோல்விதான் இந்த $1 பில்லியன் IMF கடன் என்பது பாகிஸ்தானுக்கு கிடைக்க வைத்திருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி மே 19, 25 வாரத்துக்கான தலையங்கம். இதுவும் பெஹல்காம் பிரச்சனையோடு ஒட்டி வரக்கூடிய இது ஒரு நாலாவது தலையங்கம். தலையங்கத்தினுடைய தலைப்புங்கிறது வந்து தேசிய அளவிலான கருத்தொற்றுமையை உற்பத்தி செய்வது சம்பந்தமாக மேனுஃபேக்சரிங் கன்சென்ட் கூடாதுங்கிற சென்ஸ் தான் அந்த தலையங்கத்துல வந்திருக்கு. அதான் சாராம்சம். இப்போ இதுல இது சம்பந்தமாக நடந்த விவரங்கள், அதுல வந்து CPM நிலைப்பாடு, இது எல்லாமே வந்து கடந்த வார தலையங்கங்கள்ல தொடர்ச்சியா வந்துருச்சு. இப்போ இந்த தலையங்கம் எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னாக்க, இது சம்பந்தமாக 2 அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடைபெற்றது பெஹல்காம் பிரச்சனையை ஒட்டி. ஆனால் அந்த 2 கூட்டங்கள்லையும் வந்து பிரதமர் பங்கேற்கலை. எதனால பங்கேற்கலைங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம். ஆனால் அந்த கூட்டத்துல அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டார்கள். தீவிரவாதத்திற்கு எதிராக மிக தெளிவான உறுதியான நிலைப்பாட்டை அவங்க வந்து எடுத்தாங்க. குறிப்பாக அந்த தீவிரவாதிகளுக்கு துணையாக அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு தொடர்போடு இருந்தது பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய லஷ்கர் இ தைபா அப்படிங்கிற ஒரு பயங்கரவாத அமைப்பு. அது ஒரு பயங்கரவாத அமைப்பு என்று ஐநா பட்டியலிட்டிருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப இதுல இந்த கூட்டத்துல எல்லா கட்சிகளுமே என்ன சொன்னாங்கன்னா, தீவிரவாதத்தை தெளிவாக கண்டனம் தெரிவித்து விட்டு அந்த தீவிரவாதத்துக்கு எதிராக அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கும். அதாவது அரசு எடுக்கக்கூடிய பொருத்தமான நடவடிக்கைகளுக்கு அப்ராப்ரியேட் மெஷர்ஸ் அப்படிங்கிறது தான் நம்ம சொன்னோம். அதுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அந்த ஆதரவு பொருத்தமான நடவடிக்கைகள் குறித்து இருக்கும் என்பதுல ஒரு கருத்தொற்றுமைங்கிறது எல்லா கட்சிகளுக்கு மத்தியிலையும் வந்தது. இந்த கருத்தொற்றுமை எது வரைக்கும் நீடிச்சது அப்படின்னா, சண்டை நிறுத்த அறிவிப்பு வரைக்கும் அது வந்து நீடிச்சது. ஏன் அது வரைக்கும் நீடிச்சது அப்படின்னா, இதுக்கு நடுவுல நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. சீரியஸ் செக்யூரிட்டி லேப்ஸ்ல இருந்து பல பல விஷயங்கள் இருக்கு. ஆனா ஒரு மோசமான பதட்டமான சூழல்ல தீவிரவாதத்தை எதிர்ப்பதுங்கிறதான் ஒரு முக்கியமான நோக்கமாக நமக்கு இருக்க முடியுமே ஒழிய, அதுக்குள்ள வந்து அரசு செய்தது, இராணுவம் செய்தது, மற்றவர்கள் செய்ததுங்கிற கேள்விகளை அந்த ஸ்டேஜ்ல வந்து கேட்பது பொருத்தமாக இருக்காது. அதனால எல்லா கட்சிகளுமே பொதுவா சீஸ்ஃபயர் வரைக்கும் கொஞ்சம் அடக்கிதான் வாசிச்சாங்க. ஆனா அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா, இந்த கேள்விகளை எல்லாம் நம்ம வந்து கேட்காம இருக்க முடியாது. குறிப்பாக அந்த சண்டை நிறுத்தம் எப்படி அறிவிக்கப்பட்டதுங்கிறது நமக்கு நினைவு இருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர் வந்து ஒருதலைபட்சமாக இந்த ரெண்டு நாடுகளும் சொல்றதுக்கு முன்னாலேயே நான் தான் தலையிட்டு ரெண்டு நாடுகளோடையும் பேசி சண்டை நிறுத்தத்தை கொண்டு வந்தேன். அது மட்டும் இல்லாம இந்த சண்டை நிறுத்த ப்ரப்போசலுக்கு நீங்க வந்து ஏத்துக்கலைன்னு சொன்னா வர்த்தக ரீதியான நிர்பந்தங்களை அமெரிக்கா உங்களுக்கு தரும் அப்படின்னு வந்து ஒரு மிரட்டி தான் இந்த முடிவுக்கு அவங்கள வர வச்சேன்னு சொன்னார். இப்ப என்ன பிரச்சனையாகுது? அமெரிக்கா இப்படி தலையிட்டது உண்மை அப்படின்னா அதனுடைய விளைவுகள் என்ன? சிம்லா உடன்படிக்கையினுடைய முக்கியமான ஷரத்துக்கள் இதில் மீறப்படுகிறது அப்படிங்கிறது தான் யதார்த்தமாக வரும். இந்த சிம்லா உடன்படிக்கையினுடைய சாராம்சம் என்ன? இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய சர்ச்சையான விஷயங்களை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என்பது மட்டுமல்ல, இருதரப்பு பேச்சுவார்த்தையாக அது இருக்கணும். இரண்டு நாடுகளும் மட்டுமே கலந்து பேசி உரையாடல் மூலமாக, பொலிட்டிக்கல் டயலாக் மூலமாக இதை தீர்த்து கொள்ள வேண்டும்ங்கிறது தான் சிம்லா உடன்படிக்கையினுடைய மையமான அம்சம். ஆனா சிம்லா உடன்படிக்கைக்கு பிறகு தொடர்ச்சியாக பாகிஸ்தான் வந்து அதை மீறுவதற்கு தான் முயற்சி பண்ணும். ஒவ்வொரு முறையும் ஐநாவினுடைய பல மேடைகள்ல காஷ்மீர் பிரச்சனையை அவங்க இழுத்து பேசுவாங்க. அவங்க நோக்கம் என்னன்னா, காஷ்மீரை சர்வதேச பிரச்சனையாக மாற்ற வேண்டும். அது வந்து ஒரு இருதரப்பு இரு நாடுகள் பேசுகிற விஷயம் என்கிற கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க கூடாது. இது வந்து உலக அரங்குல நம்ம வந்து மேடை ஏத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில அடிக்கடி அவங்க வந்து காஷ்மீர் இஷ்யூவை இன்டர்நேஷனலைஸ் பண்ணுவதற்கு தான் அவங்க வந்து தொடர்ந்து முயற்சிப்பாங்க. இப்போ வந்து ட்ரம்ப் அவர்கள் சொன்னது ஒரு பேச்சுக்கு உண்மைதான் என்று வைத்து கொண்டால், அதுக்கு இந்தியா ஆமா நடந்தது என்று ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கும்னா, ஷிம்லா உடன்படிக்கை மீறல் அல்லது காஷ்மீர் இருதரப்பு பிரச்சனை அல்ல, ஒரு சர்வதேச பிரச்சனை என்று பாகிஸ்தான் சொல்லுவதையும் நாம ஏத்துக்கிற மாதிரி ஆகி போயிடும். அதனால்தான் இந்திய அரசு தரப்புல இருந்து வந்து ட்ரம்ப் சொன்னாரு, தலையிட்டாரு அப்படிங்கிறத ஒத்துக்கொள்வதில் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது வந்து காஷ்மீர் ஒரு சர்வதேச மேடையில் வந்துவிடும் பிரச்சனையாக மாறினால் நிச்சயமாக அது வந்து ஒரு கேந்திரமான பிரச்சனைகளை உருவாக்கும். அதே போல ராஜ்ய ரீதியான பல சிக்கல்களை உருவாக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கவலையோட பார்க்க வேண்டியிருக்கு. அதனால இந்திய அரசு தரப்புல இது வந்து ரெண்டு தரப்புலையும் இருக்கிற இராணுவ உயர் அதிகாரிகள் பேசித்தான் சண்டை நிறுத்தம் அப்படிங்கிறத பொதுவாக சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கூட ட்ரம்ப் வந்து இது வரைக்கும் 8 முறை நான் தான் நான் தான் பேசியிருக்காரு. அப்ப இது இந்திய தரப்பு சொல்லுவதை உண்மை என்று ஏற்றுக்கொள்வதில் நெருடல்கள் வருது, சந்தேகங்கள் வருது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான பிரச்சனையாக முன்னுக்கு வந்திருக்கு. இப்ப இதையும் தாண்டி நடந்ததுல வேற சில விஷயங்கள்லையும் நம்ம வந்து தெளிவு பெற வேண்டிய அவசியம்ங்கிறது இருக்கு. பெஹல்காம் நடந்த உடனே இந்திய இராணுவம் வந்து ஒரு வரையறுக்கப்பட்ட இராணுவ எதிர்வினை என்பதை ஆற்றியது, மிலிட்ரி என்கேஜ்மெண்ட். இந்த இராணுவ நடவடிக்கை என்பது பாகிஸ்தான்ல சொல்ல முடியாத அளவுக்கு பேரழிவை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லி அந்த அந்த சேதாரம் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு அம்சமாக அதை வந்து முன்னிறுத்தினது. வெறும் சமூக ஊடகத்தினுடைய ஒரு பகுதி மட்டுமல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அந்த தவறான பிரச்சாரத்தை கையில் எடுத்தாங்க. குறிப்பாக மே 8 இரவு நடந்ததாக மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் சொல்லுகிற விஷயம் வந்து உண்மையிலேயே அவுட்ரேஜியஸ் அப்படிங்கிற வார்த்தையை தான் அந்த தலையங்கம் பயன்படுத்தி இருக்கு. இது வந்து சர்வதேச அளவுல இந்தியாவினுடைய அந்தஸ்தை சரித்தது, ஏன்னா அவ்வளவு பொய்யான செய்திகள் போனது அப்படிங்கிறதும் இதுக்குள்ள இருக்கு. அப்ப இது என்னதான் நடந்ததுன்னு பார்க்கணும். ஏன்னா தவறான செய்திகள் போகுது, அது சர்வதேச அளவுல நம்முடைய அந்தஸ்தை குறைக்கிறது அப்படின்னா அது வந்து நம்முடைய தேச நலனுக்கு உகந்ததல்ல. அதனால்தான் நம்ம என்ன கேட்கிறோம், என்ன உண்மையாக நடந்தது அப்படிங்கிறத கூடுதலாக நாடாளுமன்றத்தில் அரசாங்கம் தெளிவாக அந்த உண்மையை எடுத்து சொல்ல வேண்டும்ங்கிறத நம்ம தொடர்ந்து கேட்கிறோம். அதுக்கு அடுத்தது $1 பில்லியன் IMF கடன் என்பது பாகிஸ்தானுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்னா, இந்திய மட்டத்துல ராஜ்ய ரீதியாக முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை, அதில் ஏற்பட்ட தோல்விதான் இந்த $1 பில்லியன் லோன் என்பது, IMF கடன் என்பது பாகிஸ்தானுக்கு கிடைக்க வைத்திருக்கிறது. ஏன்னா இதுலயும் இந்தியா முறையான நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இதன் பின்னணியில இருக்கு. அதனாலதான் எல்லா எதிர்கட்சிகளும் CPM உள்பட நாடாளுமன்றத்தினுடைய ஒரு சிறப்பு அமர்வு நடத்துங்க அப்படின்னு கேட்டோம். இப்ப நடந்தா என்ன ஆகும் அப்படின்னாக்க, அரசு தரப்புல ஒரு விரிவான அறிக்கை என்பது வைக்கப்படும். எல்லா கட்சிகளும் எல்லா கோணங்கள்ல இருந்தும் கேள்வி எழுப்புவாங்க, நிறைய விமர்சனங்களை வைப்பாங்க. அரசு உண்மைகள் அடிப்படையில, சான்றுகள் அடிப்படையில அதுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இதை தான் வந்து ஸ்ட்ரக்சர்ட் டிபேட்னு சொல்றோம். அது வந்து பார்லிமெண்ட்ல அந்த பிரச்சனை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டால் தான் அப்படி ஸ்ட்ரக்சர்ட் டிபேட், முறையான விவாதம்ங்கிறது நடக்கும். இந்த விவாதம் எல்லாம் நடந்து முடிந்து உண்மைகள் அடிப்படையில ஒரு முடிவுக்கு வரும்போதுதான் நம்ம சொல்லக்கூடிய நேஷனல் கன்சென்சஸ், தேசிய அளவிலான கருத்தொற்றுமை இந்த பிரச்சனையில உண்மையான கருத்தொற்றுமையாக உருவாகும், டெவலப் ஆகும். அதனாலதான் எல்லா கட்சிகளுமே இதை வந்து செய்யுங்க அப்படிங்கிறத சொன்னோம். பொதுவாகவே கன்சென்சஸ் என்பது உருவாக்கப்படக்கூடாது, உற்பத்தி செய்யப்படக்கூடாது அல்லது திணிக்கப்படக்கூடாதுன்னு சொல்றோம். இந்த மாதிரி தீவிரவாதம் சம்பந்தமான ரொம்ப சென்சிட்டிவான பிரச்சனையில நேஷனல் கன்சென்சஸ் கண்டிப்பாக பொய் தகவல்கள் மூலம் மேனுஃபேக்சர் ஆகக்கூடாது, உற்பத்தி செய்யப்படக்கூடாது. அது விவரங்களின் அடிப்படையில், விவாதங்களின் அடிப்படையில், உண்மைகளின் அடிப்படையில் ஒரு இயல்பானதாக அந்த கருத்தொற்றுமை வர வேண்டும்ங்கிறதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். ஆனாலும் கூட என்ன காரணங்கள்னு தெரில, அரசு இதுவரைக்கும் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாடாளுமன்றத்தினுடைய சிறப்பு அமர்வு இது வரைக்கும் நடக்கல. அப்ப நம்ம என்ன யூகிக்க வேண்டி இருக்குன்னா, இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல அரசியல் கட்சிகள்லாம் சொன்னாங்க இல்லையா, தீவிரவாதத்தை எதிர்த்த உங்கள் நடவடிக்கைகளை நாங்கள் ஆதரிப்போம்னு. இப்ப அந்த கருத்தொற்றுமை வந்து கடைசி வரைக்கும் வரும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. அதனாலதான் தனி டிபேட்லாம் வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு போயிட்டாங்க. இப்ப இந்த மிலிட்ரி என்கேஜ்மெண்ட்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த சமயத்துல ஊடகங்களுக்கு கொடுத்த ஒரு பிரீஃபிங்ல நம்முடைய அயல்துறை செயலாளர் வந்து ரொம்ப சரியான ஒரு பதிலை சொன்னார். எதற்கான பதில் அப்படின்னா, பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஒரு கமெண்ட்டுங்கிறது வந்தது. அதுல வந்து இது சம்பந்தமாக இந்தியர்களே இந்திய அரசை விமர்சிக்கிறார்கள் அப்படின்னு கிண்டலாக ஒரு கமெண்ட் வந்தது. ஃபாரின் செக்ரட்டரி என்ன சொன்னார்னா, ஆமா அதுல ஒன்றும் தப்பு இல்லை, ஏன்னா இந்தியா வந்து ஒரு துடிப்பு மிக்க ஜனநாயக நாடு, அதனால அதுல மாற்று கருத்துக்கள், கருத்து வேறுபாடுகள், விமர்சனங்கள் எல்லாம் வரும், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி விக்ரம் மிஸ்ரி ஒரு சரியான பதில அவர் சொன்னாரு. வைப்ரண்ட் டெமோக்ரஸி, இந்தியா வைப்ரண்ட் டெமோக்ரஸிங்கிற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினாரு. அங்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டது அப்படிங்கிறதையும் அவரு சொன்னாரு. அவர் சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு. அதாவது உண்மையான ஜனநாயகமா இருக்கா இல்லையாங்கிறது வந்து டிபேட்டபிள், அது இல்லை. ஆனா இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் சில அடிப்படையான விழுமியங்களை நமக்கு முன்னால் வைக்கிறது. மதச்சார்பின்மை, ஜனநாயகம், குடியரசு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இந்த அரசமைப்பு சட்டம் தான் உண்மையிலேயே நமக்கான ஒரு பிரதானமான வலிமையை கொடுக்குது. இதை வைத்துத்தான், இந்த அடிப்படையில தான் உள்ளூரில் வருகிற சவால்களாக இருந்தாலும் வெளியிலிருந்து வருகிற சவால்களாக இருந்தாலும் அரசமைப்பு சட்டம் முன்வைக்கிற இந்த அடிப்படையான விழுமியங்களை வைத்து கொண்டுதான் இந்த சவால்களை சந்திக்க வேண்டும்ங்கிறதையும் இந்த தலையங்கம் வலியுறுத்துது. அப்போ இந்த எதிர்கட்சிகள் சொன்னதை கேட்டிருந்தா ஒரு முறையான வெளிப்படை தன்மையுள்ள ஜனநாயக ரீதியான விவாதம், அதை ஒட்டி ஒரு இயல்பான உண்மையான ஒரு தேசிய கருத்தொற்றுமை அப்படிங்கிறது வந்திருக்கும். ஆனா இன்னைக்கு அது இல்லை. இந்த பின்னணியில தான் வந்து எதிர்கட்சிகளை எல்லாம் இணைச்சு தூதுக்குழுக்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவது, டிப்ளமேட்டிக் அவுட்ரீச்சுங்கிற பேர்ல அது ஒண்ணு ஒன்றிய அரசு எடுத்தது. இதை கூட வந்து எப்படி செய்யலாம், எந்தெந்த நாடுகளுக்கு போகலாம், என்ன மாதிரியான விஷயங்களை முன்னிறுத்தலாம் அப்படிங்கிறதுல ஒரு முறையான விவாதம், கருத்தொற்றுமை அதெல்லாம் இல்லாம அரசாங்கம் தன்னிச்சையாக இதுல முடிவெடுத்ததுங்கிறத பாக்குறோம். இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஏற்கனவே சொன்னதை போல இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை விழுமியங்கள் இருக்கு. அதை வைத்து கொண்டுதான் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் உள்பட அனைத்து சவால்களையும் நம்ம வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். இப்ப இந்த தீவிரவாதம் கூட சில குறிப்பிட்ட காரணங்களினால் உருவாவது, ஒரு அடையாள அரசியலின் ஒரு தாக்கம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு செக்டேரியன் பாலிடிக்ஸ், அதனுடைய அடையாள ரீதியான தாக்கம்னு நம்ம சொல்ல முடியும். ஏற்கனவே வந்து மத அடிப்படையில மக்களை பிரிப்பது தீவிரவாதிகளும் அந்த பிளான் தான் பண்ணாங்க. இங்க சமூக வலைத்தளத்துல ஒரு பகுதி பிரச்சாரமும் அப்படிதான் மத அடிப்படையில மக்களை பிரிப்பதுங்கிற நோக்கத்தோட தான் நடந்ததுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப இந்த அடையாள அரசியலை ஃபேஸ் பண்ணணும்னா கூட ஒரு ஜனநாயக ரீதியான தகவல்களோடு கூடிய உண்மைகளோடு கூடிய ஒரு விவாதம், வாத பிரதிவாதத்தின் அடிப்படையில தான் இதெல்லாம் வந்து டீல் பண்ண முடியும். அழித்தொழிப்பு அல்லது வந்து அடக்குமுறை மூலமாகலாம் இந்த பிரச்சனைய நம்மால முடிவுக்கு கொண்டு வர முடியாது. இப்படியான கவலைகள் இருந்தாலும் கூட இன்னைக்கு ஒரு பயங்கரவாத நடவடிக்கை, அதை ஒட்டிய பிரச்சாரம் என்று வந்திருக்கும் போது இந்த ராஜ்ய ரீதியான முயற்சிகளை, நடவடிக்கைகளை இந்திய அரசு கூடுதலாக எடுக்கணும். இந்தியா ஐஃபன் பாகிஸ்தான், இதுதான் சர்வதேச அரங்கில் அவங்க அதிகமா பயன்படுத்துறது, இந்தியா டேஷ் பாகிஸ்தான். அப்ப வந்து ரெண்டு நாடுகளையும் ஒரு இடத்துல ஒரே மட்டத்துல வச்சுதான் அவங்க பாக்குறாங்க. அப்ப அந்த ஐஃபன் அப்படிங்கிறத நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. அதனால இந்தியாவின் கோணத்திலிருந்து பாகிஸ்தான் மீதான விமர்சனங்களை உலக அரங்குல வைப்பதுங்கிறது தான் இன்றைக்கு முக்கியமான நோக்கமாக இருக்கு. அதே சமயம் ஜனநாயக ரீதியான பேச்சுவார்த்தைகள், விவாதம்ங்கிறதை நம்ம கைவிட முடியாது. அதனால இன்றைக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி வந்து ரெண்டு விஷயங்களையும் உடனடியாக பாகிஸ்தானை தனிமைப்படுத்துவது, அந்த மக்களுக்கு, பாகிஸ்தானிய மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் இந்த பிரதேசத்துல அமைதி நிலவ வேண்டும் என்பதையும் கணக்கில் எடுத்து பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகளுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிற அந்த விஷயத்தை அம்பலப்படுத்துகிற அதே சமயத்தில் தீவிரவாதம் உள்ளிட்ட பல சவால்களை எதிர்கொள்வதுங்கிறது ஜனநாயக அடிப்படையிலையும் அரசமைப்பு சட்டத்தினுடைய முக்கிய விழுமியங்கள் அடிப்படையிலையும் தான் செய்யப்படணும். இந்த இரண்டையும் இணைத்ததாகத்தான் இன்றைய சூழல்ல நம்முடைய அணுகுமுறை, அரசனுடைய அணுகுமுறை அமைவது அவசியம் என்று இந்த தலையங்கம் குறிப்பிடுகிறது.